வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarot reader. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சனுடைய மைண்ட்ல உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி நம்ம இந்த பதிவுல பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச பர்சனா இருக்கலாம், இல்ல உங்களுடைய பார்ட்னரா இருக்கலாம், இல்ல வந்து எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, என்னுடைய பார்ட்னர் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது நினைக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல கிரஷ், இது மாதிரி ஒரு கிரஷ் இருக்கு, ஸோ அவங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுலாம் உங்களுக்கு மைண்ட்ல ஓடுச்சு அப்படின்னா, ஸோ இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தான். இங்கே நம்ம வந்து ரெண்டு டைப் கார்டு எடுக்க போறோம். ஸோ type 1, type 2 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த டைப் வேணும் அப்படின்றத டீப் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் நீங்க 3 to 5 time பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு type 1 வேணுமா type 2 வேணுமா அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ரீடிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? உங்க பர்சனுடைய பேர் மைண்ட்ல வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஃபேஸ் வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ type 1 card நீங்க செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ரீடிங் பார்க்க போறோம். ஸோ type 1 card select பண்ணியிருக்கிறவங்க உங்க பர்சனுடைய ஃபேஸ் அண்ட் அவங்களுடைய பேர், அப்படியே பேரை சொல்லிட்டே இருங்க. அண்ட் வந்து ஃபேஸை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. type 1 கார்டுக்கான ஃபர்ஸ்ட் ரீடிங் என்ன வருது அப்படின்றது பார்த்துருவோம். ஸோ ரெண்டு கார்டு வந்திருக்கு, first card and second card அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததான் வந்து தேர்ட் மூணு கார்டு பார்த்துருவோம். ஸோ தேர்ட் ஒரு கார்டு. ஸோ type 1 card எடுத்தவங்களுக்கான prediction என்ன அப்படின்றது பார்த்துருவோம். உங்க பர்சன் வந்து உங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல அவங்களுடைய மைண்ட்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம், அவங்களுடைய மனசுலயும் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாருக்குமே அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு தான் முதல் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இந்த கார்டு மூலியமா பாக்குறோம். ஸோ அதே போல வந்து லைஃப்லயும் அதே போல நீங்க அவங்க கூட டிராவல் பண்ணணும், எப்பவுமே உங்களை இப்போ எந்த மனநிலையில உங்களை வச்சிருக்காங்களோ அதே போல லைஃப் லாங் வந்து அவங்க கூட டிராவல் பண்ணணும் அப்படின்றத அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்க கூட டிராவல் பண்ணும்போது சில பயங்கள் அவங்களுக்குள்ள சில நேரம் வந்து போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பயம் அப்படின்னா, ஓகே நம்ம வந்து இவங்களை நல்லபடியா பாத்துக்க முடியுமா முடியாதா, நம்ம வந்து பினான்சியல் லெவல்ல நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஸோ இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்ற போல நிறைய ஒரு குழப்பமான மனநிலையில உங்க பர்சனானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன் இது மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து அடிக்கடி தோணுது, நம்ம லைஃப் லாங் வந்து டிராவல் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, இது போல நிறைய அவங்களுக்குள்ள தாட்ஸ் ஓடுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரீசனா அவங்க யோசிக்கிறது என்னன்னா, உங்களை வந்து நல்லபடியா அவங்க பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதே போல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே லைஃப்ல செய்யணும் அப்படின்றதும் அவங்க மைண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்பவுமே நீங்க என்ன கேட்கறீங்களோ அந்த கேட்ட விஷயங்கள் உடனே நான் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது போல இப்போதைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு சாக்லேட் கேட்டா வாங்கி கொடுக்கணுமா அந்த மாதிரி கண்டிஷன் இப்ப இருந்தாலுமே ஃபியூச்சர்ல அவங்களை வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல வச்சு பார்க்கணும் அப்படின்னு வந்து அவங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புனால சில பயங்கள் அவங்களுக்குள்ள நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கார்டு வந்து பினான்சியல் லெவல் வந்து கம்மியா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி குறிக்கிறதுக்கான கார்டு தான் இது. ஸோ அந்த ஒரு பயமும் அவங்களுக்கு நிறைய இருக்கு, நம்மளுடைய ஃபியூச்சர்ல பினான்சியல் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்ற போல நிறைய தாட்ஸ் அவங்களுக்குள்ள ஓடுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த மாதிரி தாட்ஸ் ஓடினாலுமே உங்களை வந்து அவங்க வந்து ஒரு ராணி போலவோ ராஜா போலவோ உங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுதான் அவருடைய முதல் குறிக்கோளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நான் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான் இருக்கணும், ஸோ நான் வந்து உங்ககிட்ட ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கிறேன் அப்படின்றது அவங்களுடைய தாட்ஸா இருக்கலாம்.
ரெண்டாவது வந்து அவங்க வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்ககிட்ட இருந்து எதுவும் வேண்டாம், எனக்கு தேவையான கேர் மட்டும் எனக்கு கொடு அப்படின்றத அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க. உனக்கு தேவையான விஷயங்கள் நீ வந்து யார்கிட்டயும் என்ன வந்து விட்டு கொடுத்து பேச வேண்டாம் அப்படின்றது போலவும், ஸோ யாருக்காகவும் நீ வந்து என்ன ஒதுக்கிட வேண்டாம் அப்படின்றது போலவும் அவங்க வந்து மைண்ட்ல ஓடுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் தான் இருக்காங்க. மேபி பினான்சியல் காரணம் காட்டி என்னை ஒதுக்கிறதுக்கான ரீசன் எல்லாம் வேண்டாம் அப்படின்றது போல அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்றது இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். ஸோ எப்படி இருந்தாலுமே அவங்களோட மைண்ட்ல என்ன ஓடுது, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் இடம் அப்படின்றது போலதான் அவங்க மைண்ட்ல ஓடுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து நோ கான்டாக்ட்ல இருக்கிற பர்சன் வந்து இதை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க இன்னுமே உங்களை மனசுல நினைச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து எக்காரணத்தை கொண்டுமே உங்களை விட்டு போகல அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ அவங்க பேசாம இருக்காங்க, மெசேஜ் பண்ணாம இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே அவங்க வந்து உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறதா அந்த கார்டு மூலியமா நம்ம பாக்குறோம். ஏன்னா வந்திருக்க மூணு கார்டுமே வந்து ஒரு நல்ல கார்டு தான். ஸோ அவங்க வந்து நோ கான்டாக்ட்ல இருந்தாலுமே அகைன் வந்து உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். சரி, நான் வந்து type 1 card வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும், என்னோட மேரேஜ் லைஃப்ல என்னோட பார்ட்னர் கூட எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சில சில சண்டைகள் வந்து உங்க பார்ட்னர்ஸ்குள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமா, நீங்க ஃபீமேலா இருக்கலாம் இல்ல மேலா இருக்கலாம். இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கு உங்களுக்குமான ஒரு சில பினான்சியல் ரீதியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்க ஃபேமிலியில போயிட்டு இருக்கு அப்படின்ற சொல்லலாம். ஸோ பினான்சியல் ரீதியான வந்து முடிவெடுக்கிறதுல வந்து சில நேரம் தவறாதான் முடிவெடுத்து அது மூலியமா நிறைய பண விஷயங்கள் வந்து இழந்ததுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருந்திருக்கு. ஸோ அந்த பண இழப்புனால உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள நிறைய வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்றத இந்த கார்டு மூலியமா பாக்குறோம். ஆனா அது எல்லாமே ஒரு 5-6 மாசத்துக்குள்ள சரியாயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இழந்த சில விஷயங்கள் உங்க லைஃப்ல வந்து மீட்டுவீங்க அப்படின்றது நம்ம இந்த மூணாவது கார்டு மூலியமா பாக்குறோம். ஸோ இந்த கார்டு என்ன சொல்ல வருதுன்னா, what ever நீங்க எதை இழந்ததாலுமே, நான் வந்து நோ கான்டாக்ட்ல இருக்கேன், ஸோ பர்சன் இழந்துட்டேன் நீங்க ஃபீல் பண்ணாலுமே ஸோ அதை பத்தி நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க அவங்களை இழக்கவும் கிடையாது அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம பாக்குறோம். அவங்க உங்களை நோக்கி ரொம்ப சீக்கிரமா வருவாங்க அப்படின்றது இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ உங்களுடைய பர்சன் உங்களுடைய மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்றது நீங்க வந்து type 1 card எடுத்தவங்க ஸோ நல்லா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூனிவர்சல் மெசேஜா இன்னைக்கு என்ன வருது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ யூனிவர்ஸ் வந்து ஒரு மெசேஜ் என்ன கொடுக்குது அப்படின்றத நம்ம இந்த கார்டு மூலியமா பார்க்கலாம். ஸோ யூனிவர்சல் மெசேஜ் அப்படியே என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கார்டு வந்திருக்கு. ஸோ இது வந்து என்னன்னா அதிர்ஷ்ட சக்கரம், சரிங்களா? ஸோ இந்த அதிர்ஷ்ட சக்கரம் கார்டு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்க லைஃப் ஒரு நல்ல லைஃப், ஒரு அதிர்ஷ்டமான லைஃப் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து நீங்க வந்து தவற விட வேண்டாம் அப்படின்றது சொல்லுது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, எந்த ப்ராப்ளமா இருந்தாலுமே உங்க லைஃப் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிர்ஷ்டமா அமையும் அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம், சரிங்களா? ஸோ அதனால type 1 கார்டு செலக்ட் பண்ணவங்க உங்க பர்சனல் மைண்ட்ல உங்களை தான் வச்சிருக்காங்க, வேற யாருமே இன்னும் அவங்க எடுத்துட்டு வரல. ஸோ தேர்ட் பர்சன் எந்த ஒரு என்ட்ரியுமே இதுல கிடையாது. ஏன்னா type 1 கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா தேர்ட் பர்சன் என்ட்ரியால நீங்க சம்டைம் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா தேர்ட் பர்சன் என்ட்ரி இதுல வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்திருக்க யூனிவர்ஸ் கொடுத்துற மெசேஜ் படி பார்த்தாலுமே இது உங்களுக்கு அதிர்ஷ்டமா தான் இருக்கு, சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்க. அந்த பர்சன் வந்து கண்டிப்பா நோ கான்டாக்ட் இருந்தாங்கன்னா உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல அந்த பர்சன் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பர்சனோட மைண்ட்ல நீங்க மட்டும் தான் இருக்கீங்க அப்படின்றது தான், உங்க கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத நம்ம இந்த ப்ரிடிக்ஷன் மூலியமா பாக்குறோம். ஸோ அடுத்ததா வந்து டைப் 2 கார்டு இப்போ வந்து நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்றது பார்த்துருக்கோம். ஸோ type 2 card நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா பர்சனுடைய நேம் வந்து நீங்க சொல்லிட்டே இருங்க, அவங்களுடைய ஃபேஸை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ type 2 கார்டுக்கான ப்ரிடிக்ஷனா பார்த்துருவோம். So first card and then செகண்டாக ஒரு கார்டு என்ன வருது? ஓகே, செகண்ட் கார்டு, தென் வந்து தேர்ட் ஒரு கார்டு. ஓகே, இப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கார்டெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த 3 கார்டு உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த type 2 card select பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கசப்பான நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். அதாவது இந்த ப்ரிடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய மைண்ட்ல, சரிங்களா, உங்களுடைய மைண்ட்லயோ உங்களுடைய வாழ்க்கையிலயோ வந்து நிறைய விஷயங்கள் நீங்க வந்து அடிபட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். மனசுல நிறைய காயப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுடைய பர்சன் வந்து அவங்களுடைய மைண்ட்ல என்ன வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ உங்களுக்கும் உங்க பர்சனுக்குமான சில வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இப்போ அவருமே சில விஷயங்கள் வந்து அவராகட்டும் இல்லைன்னா மேல் ஃபீமேல் யாராகட்டும், ஸோ உங்களுடைய பர்சனுடைய மைண்ட் என்ன இருக்குன்னா நம்மளுக்குள்ள நடந்த நிறைய கசப்பான விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் அடிக்கடி அவங்க மைண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றது சொல்லலாம். ஸோ அது மூலியமா அவர் ரொம்ப வந்து வெக்ஸ்ட் ஆகுறாரு. சில நேரம் வந்து நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பயமும் வந்து அந்த பர்சனுக்குள்ள இருக்கிறதா நம்ம பார்க்க முடியும். மோஸ்ட்லி வந்து நீங்க type 2 card செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஃபீமேலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 80% இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய பார்ட்னர் அவர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு 20% வேணா வந்து இதை வந்து மேல் அப்படின்றவங்க பார்க்கலாம். ஆனா ஒரு 80% வந்து மோஸ்ட்லி வந்து இந்த type 2 card வந்து ஃபீமேல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பர்சனுடைய மைண்ட்ல இதுதான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப வந்து வாழ்க்கையில நம்ம வந்து கஷ்டப்பட்டாச்சு, இது எவ்வளவுதான் நம்ம வந்து ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்றது அப்படின்றது போலலாம் அவங்க மைண்ட்ல ஓடுது. காரணம் என்னன்னா இந்த உடைய அதாவது இந்த type 2 card பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தேர்ட் பர்சன் ஒருத்தவங்க உங்க லைஃப்ல இருக்காங்க, சரிங்களா? தேர்ட் பர்சன்னால சில விஷயங்கள் அவருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறதா அவர் வந்து ஃபீல் பண்றாரு. ஸோ தேர்ட் பர்சன் என்ட்ரினால அவர் லைஃப்ல நிறைய விஷயங்கள் அடிபட்டிருக்காரு. உங்ககிட்டயும் ஆகட்டும், அவங்க தேர்ட் பர்சன் சொல்றதை வந்து நீங்க கேட்டு செய்யறீங்க அப்படின்றது போல நிறைய எண்ணங்கள் வந்து அவருக்கு மைண்ட்ல ஓடுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல அவர் இருக்காரு. ஸோ அந்த கன்ஃபியூஸ் ஸ்டேட்டுக்கு காரணம் ப்ரிடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க தான் அதுக்கான மெயின் ரீசன். இந்த காரணம் நீங்களா இருக்கலாம். ரெண்டாவது வந்து தேர்ட் பர்சன் ஒருத்தர் வந்திருக்காங்கன்னா அவங்க மூலியமா அவங்க சொல்ற பேச்சு நீங்க கேட்டு செய்யும் போது ஸோ அந்த விஷயங்களை அவர் வந்து ஹர்ட் பண்ணுது அப்படின்றத அவர் வந்து ஃபீல் பண்றாரு. ஆக்சுவலி இந்த type 2 card வந்து நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய பர்சனுடைய மைண்ட்ல கரெக்டா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் உனக்காக தான் வெயிட் பண்றேன், ஸோ நீ வந்து மத்தவங்க பேச்சை கேட்டு என்ன வந்து ஹர்ட் பண்ணாம இருந்தா எனக்கு அது போதும் அப்படின்ற ஒரு mind thought தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியுது. ரெண்டாவது, நீங்க வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலா அவர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்க. அதாவது டைப் 2 கார்டு இப்ப பாத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க வந்து ஃபினான்ஷியல் லெவல்ல வந்து ஸ்டாண்டர்டா இருக்கணும் அப்படின்றது வந்து நீங்க வந்து நிறைய எதிர்பார்க்கறீங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றது உங்களுடைய பர்சனுடைய மைண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. ஸோ இந்த டைப் 2 கார்டு நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குமான தொடர்பு வந்து ஒரு கர்ம ரீதியான தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்க வந்து பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவா இருக்கு அப்படின்றது நம்ம இந்த பதிவு மூலியம் பாக்குறோம். ஏன்னா ரெண்டு பேண்டகல் கார்டு வந்து ஒரு கர்ம ரீதியான தொடர்பை வந்து காமிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது, நீங்க வந்து பிரிஞ்சு போனாலுமே சரிங்களா, அதாவது லைஃப்ல வந்து ஒரு பிரிவு அப்படின்றது ஏற்பட்டாலுமே அது வந்து ஒரு உடல் ரீதியான பிரிவுகள் மட்டும்தான் இருக்குமே தவிர சோல் ரீதியான பிரிவு இங்க வந்து வராது அப்படின்றது நம்ம இந்த பதிவு மூலியம் பாக்குறோம். ஏன்னா இது கர்ம தொடர்பு அப்படின்றதுனால அந்த பர்சன் வந்து சம்டைம் உங்களை வந்து பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாலுமே இது வந்து நடக்காத ஒரு விஷயம் அப்படின்றது அவருக்குமே அது புரியுது. ஸோ அதான் ஒரு மைண்ட்ல வச்சிருக்காரு, இது வந்து நமக்கு கடவுள் போட்ட ஒரு விஷயம், கடவுள் வந்து நடத்தி கொடுத்த ஒரு விஷயம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து அவர் எதிர்பார்க்கிறாரு. சரிங்களா, கடவுள் கொடுத்த விஷயமா உங்களை அவர் வந்து பாக்குறாரு. அதனால எக்காரணத்தை கொண்டுமே அவங்க, அதாவது உங்களுடைய பர்சன் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மேபி இப்போ வந்து நீங்க அதாவது இந்த ப்ரெடிக்ஷன் பாக்குறவங்க நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இருந்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா அவங்க உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. சரிங்களா, எக்காரணத்தை கொண்டு பிரிய மாட்டாங்க. அட்லீஸ்ட் உங்களோட பேச்சுவார்த்தையாவது கண்டிப்பா இருப்பாங்க. இப்பயுமே உங்களுக்கு வந்து நிறைய மெசேஜ் பண்ணணும், கால் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கு. சம்டைம் வந்து அவங்க வந்து மெசேஜ் பண்ணி டெலீட் பண்றது, இது மாதிரி கால் பண்ணி வந்து சம்டைம் வந்து பிளாக்ல இருந்து அன்பிளாக் பண்றது, இது மாதிரி கால் பண்றதுக்கு நிறைய வந்து ட்ரை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து லைஃப் நடந்திருக்கும். சில நேரம் இந்த டைப் 2 கார்டு நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து, சரிங்களா, அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்திருக்கும். சரிங்களா, அந்த கால் எடுக்கும் போது சம்டைம் அந்த கால்ல ஆப்போசிட் சைட்ல யாருமே பேசாத மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கும். ஏன்னா இந்த வந்திருக்க சில கார்டுல, அதாவது வந்திருக்க 3 கார்டோட சூட்சமங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அன்னோன் நம்பர்ல இருந்து உங்களுக்கு ஒரு கால் வந்திருக்கும். சரிங்களா, நீங்க அகைன் எடுத்து பாத்தீங்கன்னா நம்பர் வந்து உங்களுக்கு லைன் போகாம கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நோ கான்டாக்ட் இருக்கிறவங்க உங்களுடைய பர்சன் சில நேரம் உங்களை ட்ரை பண்ண நினைக்கிறாங்க. சரிங்களா, அவங்க உங்ககிட்ட பேசணும்னு எதிர்பார்க்கறாங்க, அவங்க பேசணும் அப்படின்றது அவங்க மைண்ட்ல இருக்கு அப்படின்றது நம்ம இந்த பதிவு மூலியம் பாக்குறோம். ஸோ நோ கான்டாக்ட் இருந்தீங்கன்னா இது கர்ம தொடர்பு. சரிங்களா, கண்டிப்பா அந்த பர்சன் உங்களை நோக்கி வருவாங்க அப்படின்றத நம்ம இந்த காலம் மூலியமா பாக்குறோம். ஆனா என்னன்னா அவருடைய மைண்ட்ல என்ன இருக்குன்னா, நீ வந்து யாருக்காக என்னை விட்டு கொடுக்காத, சோ அது மட்டும் தான் மைண்ட்ல இருக்கு. நீ வந்து தேர்ட் பர்சன் சொல்றதெல்லாம் நீ வந்து கேட்டு உன்னோட விஷயங்கள் நீ செய்யாத, நம்ம லைஃபுக்கு என்ன தேவையோ சோ அந்த விஷயங்களை மட்டும் நீ பாரு அப்படின்றது மட்டும் நம்ம லைஃப் செட்டில்மெண்ட்டுக்கு நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்றது தான் அவர் மைண்ட்ல இருக்கு. ஸோ அதை வந்து நிறைய முறை உங்ககிட்ட கன்வே பண்ணியிருப்பாரு, என் லைஃப்ல நீ மட்டும் தான் அப்படின்ற போல நிறைய விஷயங்கள்லாம் கன்வே பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நீங்க வந்து புரிஞ்சுக்கல. அதாவது இந்த ப்ரெடிக்ஷன் பாக்குறீங்கன்னா நீங்க வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கிறதா நம்ம இங்க வந்து பாக்குறோம். ஸோ கொஞ்சம் வந்து ஹர்ட்டா தான் இருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த விஷயங்களை கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. ஸோ என்னெல்லாம் வந்து பேசுனாங்க உங்க பர்சன் அப்படின்றது நீங்க வந்து மைண்ட்ல வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்ன விஷயம் நம்ம திருத்திக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க வந்து ஒன்ஸ் ரீகால் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்றது நம்ம இந்த கார்டு மூலியமா பாக்குறோம். சரிங்களா? ஸோ உங்களுடைய பர்சன் உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க, எங்கேயும் போயிடல. ஸோ கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய கர்ம ரீதியான தொடர்பு இது, அதனால அவரும் உங்களை தொடர்ந்துட்டு தான் இருப்பாங்க, அவரோ இல்ல அவங்களோ உங்களை வந்து தொடர்ந்து தான் இருப்பாங்க அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நம்ம பாக்குறோம். சரி, சில நேரம் வந்து எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, நான் வந்து இந்த டைப் 2 கார்டு தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஸோ உங்களை விட்டு போன பர்சன் உங்களுக்கு தொடர்பு இல்லாத ஒரு பர்சன். சரிங்களா? அதனால நீங்க வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா நெக்ஸ்ட் லைஃப்ல வேற ஒரு பர்சன் வந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கான பர்சனா மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த கார்டு மூலியமா பாக்குறோம். சரிங்களா? ஸோ அடுத்ததான் வந்து நான் ஃபேமிலி லைஃப் கூட இருக்கேன், பட் இந்த டைப் 2 கார்டு வந்து நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குமான நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் வந்திருக்கும். சில நேரம் வந்து அடிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்கலாம். சில நேரம் வந்து இந்த மேரேஜ் ஆனவங்க இந்த பதிவு பார்த்துருக்கீங்க அப்படின்னா சில நேரம் போலீஸ் கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் போயிட்டு நீங்க லைஃப்ல அடிபட்டிருப்பீங்க அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். ஸோ என்னதான் உங்களுக்குள்ள வந்து கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாலுமே, சரிங்களா, ஃபேஸ் பண்ணியிருந்தாலுமே அவரும் உங்களை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல, சரிங்களா, அந்த பர்சன், அதாவது உங்களை விட்டு பிரிஞ்சவங்க ஃபியூச்சர்ல உங்களை நோக்கி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இப்போதைக்கு பிரிவு அப்படின்றது ஒரு தற்காலிகமான பிரிவா தான் இருக்கும். அதாவது மேரேஜ் ஆனவங்க சம்டைம் நான் வந்து பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களை வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத அந்த கார்டு மூலியமா நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஸோ பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நிச்சயமா உங்களை நோக்கி வருவாங்க அப்படின்றதான் இந்த கார்டு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு யூனிவர்சல் மெசேஜா என்ன வருது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருவோமா? ஸோ உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து என்ன மெசேஜ் கொடுக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே, ரொம்ப அழகான கார்டு தான் வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலி என்ன அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நோ கான்டாக்ட்ல இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வந்து நான் பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் சரி, இல்ல வந்து அதை நான் சொன்ன மாதிரி தான் மேரேஜ் லைஃப்ல நான் வந்து கொஞ்சம் இப்போ டிவோர்ஸ்லாம் ஆயிடுச்சு, இல்லை தனியா இருக்கேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் சரி, கண்டிப்பா அந்த பர்சன் அகைன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? 100% அந்த பர்சன் கண்டிப்பா வருவாங்க அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். ஏன்னா யூனிவர்சல் உங்களுக்கு கொடுத்த மெசேஜும் இதுதான். ஸோ உங்களுக்கான பர்சன் உங்களை நோக்கி வருவாங்க, அவ்வளவுதான். இந்த டைப் 2 கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்க பர்சனல் மைண்ட்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கு. ஸோ கர்ம ரீதியான தொடர்பு அப்படின்றதுனால ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த யூனிவர்ஸ் அப்படின்றது உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சேர்த்து வைக்கும் அப்படின்றத இந்த பதிவு மூலியமா நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். ஸோ type 1 type 2 ரெண்டு கார்டில் நீங்க எந்த டைப் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்றதும் நீங்க வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். So thank you so much.